உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தத்து புத்திரன் வந்தால் சொந்த புத்திரன் வருவான் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை இங்கே பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். 2/7/1979 நள்ளிரவு 1:57 பிறந்தவர். மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட 45-46 வயசு ஆயிடுச்சு. திருமணம் ஆகி கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இவருக்கு புத்திர பாக்கியம் அப்படின்றது இவருக்கு இல்லாமல் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம், அதற்கு மூல நூல்கள் சொல்லுகின்ற விதிகள் என்ன? நம்ம தலைப்பில் எடுத்த மாதிரி இவருக்கு சொந்த புத்திரன் வரணும் அப்படின்னா இவருக்கு தத்து புத்திரன் முதல்ல வரணும் அப்படின்றது இந்த ஜாதகத்தோட அமைப்பாக இருக்குது. அதைத்தான் நம்ம இப்போ இங்கே இந்த பாடல்கள் மூலமும் அதுக்குண்டான ஜோதிட விதிகளையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு இப்போது அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். ஜாதகர் 2/7/1979 நள்ளிரவு 1:57 மதுரையில் பிறந்தவர். மேச லக்னம். லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், 3ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியன், 4ஆம் இடத்தில் புதன் குரு, 5ஆம் இடத்தில் சனி ராகு, 6ஆம் இடத்தில் சந்திரன், 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜனனகால திசை வந்துட்டு சூரிய திசை 1 வருடம் 3 மாதங்கள் 21 நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருக்கு நடப்பில் குரு திசையில் சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. இந்த ஜாதகர் குரு திசை புதன் புத்தியில் வந்து ஜாதகம் பார்த்தாரு. அப்போ அவருக்கு சொன்னது, நீங்கள் முதல்ல வந்துட்டு ஒரு தத்து புத்திரம் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர புத்தியில் வந்துட்டு உங்களுக்கே வந்துட்டு சொந்தமாக குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போவே வந்துட்டு ஒரு தத்தபுத்திரனை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் அதை சொன்னோம் அப்படின்றத அதுக்குண்டான மூல நூல் பார்ப்போம். ஜாதக பாரிஜாதம் அப்படின்ற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, அஞ்சினுக்கு உடையோன் மந்தன் அங்கிசம் ஏறி வாழ, அஞ்சினுக்குடையோன் மந்தன் அங்கிசம் ஏறி வாழ, மிஞ்சிய வியாழன் வெள்ளி மிகுந்த சொற்சேத்திரம் அம்சம் கொஞ்சியே தத்துப்பிள்ளை கொண்டவன் தனக்கு நல்ல தஞ்சமாய் பிள்ளை உண்டாம் சாத்திரப்படியே தானே அப்படின்றது அந்த பாடல். அதாவது இந்த பாடலுக்குண்டான விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, அஞ்சனுக்கு உடையோன் மந்தன் அங்கிசம் ஏறி வாழ, அதாவது ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி நவாம்சத்தில் சனியோட வீட்டில் இருந்தார் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான், அவர் இருப்பது திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. நவாம்சத்தில் அவர் கும்பத்தில் சனியோட வீட்டில் இருக்கிறார். அப்போ பாடல் சொல்லியபடி அஞ்சினுக்குடையோன் மந்தன் அங்கிசம் ஏறி வாழ. அப்படி இருக்கிற ஜாதகத்தில் மிஞ்சிய வியாழன் வெள்ளி மிகுந்த சொற்சேத்திர அம்சம், அதாவது அம்சத்தில் குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருந்துட்டா அவங்களுக்கு கொஞ்சிய தத்து பிள்ளை கொண்டவன் தனக்கு நல்ல தஞ்சமாய் பிள்ளை உண்டாம் சாத்திரப்படியே தானே. அப்போ முதல்ல அவங்க எடுத்து கொஞ்சுறதுக்கு ஒரு தத்து பிள்ளையை அவங்க கொண்டுக்கிட்டாங்கன்னா அதற்கப்புறம் அவங்களுக்கு நல்லபடியாக பிள்ளை பிறக்கும் அப்படின்றது சாத்திரத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக பாரிஜாத பாடல் கூறுகிறது. முதல் பார்த்தோம், சூரியன் அவர் ஐந்தாம் அதிபதி சனியோட அங்கிசத்தில் இருக்கிறாரு. அதே இதில் குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருவரும் ஆட்சி பெற்று மூல திருகோணம் பெற்று நவாம்சத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதால அந்த குரு திசை சுக்கிர புத்தியில் இவங்களுக்கு குழந்தைக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன இருக்கணும்? தத்து புத்திரம் இருக்கணும். அதை அவங்க ஏற்றுக்கிட்டு ஒரு தத்து புத்திரத்தை, ஒரு பெண் குழந்தையை தத்து எடுத்து வளர்த்தாங்க. இப்போது இந்த சுக்கிர புத்தியில் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்றத ஒரு மிக்க மகிழ்ச்சியோடு அவர் பகிர்ந்து கொண்டார். பாடல் கூறியபடி கிரகங்கள் அமைந்து அதுக்குண்டான தசாபுத்தி வரும் பொழுது கூறப்பட்டிருக்கிற சில மாற்றங்களை நம்ம செய்து கொள்ளும் பொழுது அந்த மறுக்கப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதை இந்த பாடல் மூலம் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். சரி, இவருக்கு ஏன் இவ்வளவு நாள் கால தாமதமானது அப்படின்றத அதையும் நம்ம பார்க்கணும் அப்படி இல்லையா? அப்போ அதற்குண்டான ஜோதிய விதிகள் பார்க்கும் பொழுது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவர்கள் இருந்தாலே அங்கே புத்திர தடை அங்கே ஏற்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான், ராகு இருக்கிறாரு, செவ்வாய் பகவானும் அங்கே பார்க்கிறார், நாலாம் பார்வையாக அந்த பார்க்கிறார். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு சனி செவ்வாய் ராகுவோட தொடர்பு இருக்கிறதால அது ஒரு புத்திர தோஷத்தை உருவாக்குகிறது. ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம், சிம்மத்தில் பாவர்கள் இருந்தால் என்னென்ன விளைவுகளை கொடுப்பாங்க அப்படின்னு. இங்கே பாவர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஐந்தாம் பாவம் அங்கே பாதிக்கப்படுகிறது. இந்த குரு திசைக்கு முன்னாடி நடந்த அந்த ராகு திசை இவங்களுக்கு பெரிய ஒரு பலனை கொடுக்கவில்லை, அந்த குழந்தை பேரை கொடுக்கவில்லை. அதற்கப்புறம் வந்து இப்போ குரு வந்துட்டு அவர் ராசியிலேயே வந்துட்டு உச்சமாகத்தான் இருக்கிறார். நவாம்சத்திலேயும் அவர் மூல திருகோணம் பெற்றதால் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் அவர் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு ராகுவுடன் கூடி செவ்வாய் பார்க்கிறார். இப்படி லக்னத்திற்கு 5ஆம் இடமும் சனி செவ்வாய் ராகு, ராசிக்கு 5ஆம் அதிபதியுடன் செவ்வாய் சனி ராகு தொடர்பு இருப்பது புத்திரத்துக்கு உண்டான பாதகத்தை தருகிறது. மேலும் 5ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன், அவர் ராகு சாரத்தை பெற்று அடுத்ததாக வந்துட்டு திரிகோணத்தில் அவருக்கு கேது இருக்கிறார். திருவாதிரை 3ல் சூரியன் இருக்கிறாரு, சதயம் 4ல் கேது பகவான் இருக்கிறார். இப்படி சூரியனுக்கு திரிகோணத்தில் கேது, அதுவும் இப்படி ஒரு பாத வித்தியாசத்தில் இருப்பதும் அவங்களுக்கு புத்திர தடையை கொடுக்கும். அதே மாதிரி 2ஆம் இடம் அப்படின்றது புது வரவு, அந்த இடத்த செவ்வாய் இருக்க சனி பார்க்கிறார். இப்படி 2ஆம் இடத்திற்கு செவ்வாய் சனி பார்வை அங்கே இருப்பதும் அந்த புது வரவுக்குண்டான தடையை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி இந்த 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார், 5ஆம் அதிபதியும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக 3ஆம் இடம் அப்படின்றது மாற்றம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இங்கே 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் கூடி 3ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். அப்போ 2ஆம் இடம் சார்ந்த காரகத்துவத்திலையும் 5ஆம் இடம் சார்ந்த காரகத்துவத்தையும் ஒரு மாற்றத்துடன் தான் நம்ம செயல்பட வேண்டும். அப்போ இவங்க தத்து புத்திரம் எடுக்கும் பொழுது அதுக்கு புது வரவுக்கு ஒரு மாற்றாக இருக்கிறது, 5ஆம் இடத்திற்கும் மாற்றாக இருப்பதனால் அந்த ஒரு விதியும் அங்கே புரிந்து வருகிறது. அப்படி அவர்கள் செய்கின்ற அந்த மாற்றமானது இவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தையும் தந்து விடுகிறது அப்படின்றது தான் இந்த ஜோதிட விதி. ஆக இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலும் உங்களுக்கு நிறைய விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதுபோல் தொடர்ந்து நம்ம ஆய்வுகளை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.